ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தமிழ் நேசிப்பவர் சேனல். நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, துப்பாக்கி முனை. துப்பாக்கி முனை கொஞ்சம் சுமாரான படம். எப்போவுமே வர கண்டென்ட் தான் இது. எப்பவும் போல் போலீஸ் வந்து ரவுடி திருந்த மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சுட்டு கொன்றுவாங்க இல்லையா, அதே கண்டென்ட் தான் இதுலேயும் வருது. நம்ம விக்ரம் பிரபு அப்படி தான் என்ன பண்ணுறாருன்னா, எல்லாரையும் என்கவுண்டரில் போட்டுக்கிட்டே வராரு. இப்படி வர்றப்ப அவரை வந்து ச கொஞ்சம் வந்து சஸ்பென்ஷன் பண்ணி வீட்டில் வச்சிடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் வருது. என்ன அசைன்மெண்ட்டுன்னு பார்த்தோன்னா, என்ன வருது, ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் வந்து கெடுத்து கொண்டு வர்றான். அந்த பையனை கண்டுபிடிச்சி கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வருது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, எந்த பையன் மேலே வந்து க என்கவுண்டர் போடணுன்னு கொடுத்துருக்காங்களோ அவன் கிடையாது அது அக்யூஸ்டு, இன்னொருத்தன் தான். ஏன் இவன் வந்து மாட்டினா, எப்படி மாட்டினா, எதுக்குங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. இதில் வந்து ஹன்சிகா வந்து இடையில ரெண்டு மூணு டைம் வந்து வராங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து விக்ரம் பிரபு தான் வந்து ஹீரோ அப்படிங்கிற மாதிரி இந்த கதை கிடையாது. எல்லாருக்குமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தோன்னா எல்லா படத்துலேயும் வந்து இந்த மாதிரி இவனை சுட்டு கொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேச மாட்டாங்க. அதில் இதை என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் அந்த மாதிரி ஆளுங்க உருவாகுறாங்க, அவங்க உருவாகாததுக்கு என்ன வழி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த படத்தை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா டெலகிராம் சேனலுக்கு போகும். டெலகிராம் சேனலில் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அது ப்ளே it ஆப்புக்கு போகும். உங்களுக்கு வந்து டேரெக்டாக ப்ளே it ஆப்புக்கு போகிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி அந்த ஆப்புக்கு நீங்கள் போகணுன்னா அந்த ஆப்பை முதல்ல நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ஸோ ப்ளே it ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.